இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சோயாபீன் வச்சு மீல் மேக்கர் வச்சு தான் ஒரு கிரேவி பண்ண போகிறோம். ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டில் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அது சோயாபீன் பொடி ରଖିକି ଗୋଟେ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବଢ଼ିଆ ରେଷ୍ଟୁରାଣ୍ଟ ଷ୍ଟାଇଲର। ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ରହିବ। ସୋୟାବିନ୍ ବଡ଼ି ନା ଭଲ ଫାଷ୍ଟ ଗରମ ପାଣିରେ ଭଲ ଟିକେ ଫୁଲ୍ ସୋକ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। மீல் மேக்கர் வந்து எப்போவுமே சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரை ஊற்றிட்டு நல்லா அந்த ஜூஸ் அந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு எடுத்தால் தான் அதோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டிங்களன்னா அந்த சோயா மீல் மேக்கரில் ஒரு ஸ்மெல் வரும்ல, அது வந்து குழம்பு ஃபுல்லாகவே இருக்கும். அதனால தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதை வச்சு தான் நான் கிரேவி பண்ண போகிறேன். ବୋଲ ପାଣି ଗରମ ପାଣି ପକେଇକି ସୋକ୍ କରିକି ରଖିକି ତାପରେ ନର୍ମାଲ ପାଣି ପକେଇକି ବୋଲ ସେ ପାଣି ସବୁ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ନାଇଁ ତ ମିଲ୍ ମେକର୍ର ଗୋଟେ ସ୍ମେଲ୍ ଆସିବ, ସେଇଟା ଭଲ ନାଇଁ ରହିବ ତରକାରୀ। ସେଇଟା ପାଇଁ ସୋୟାବିନ୍ ବଡ଼ି ନା எப்பவுமே வந்துட்டு மீல் மேக்கர் வந்து ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றிட்டு நல்லா புழிஞ்சிட்டு வச்சாச்சு. அப்படி பண்ணாதான் அதோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இது கூடவே நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுடுவோம். அதுக்கப்புறம் வெங்காயமெல்லாம் போட்டுட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இதை பண்ணிங்களேன்னா ரொட்டி கூடவும் இல்லை சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு கூட இது வந்து ரிச் ப்ரோட்டீன் தான். ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக எடுக்கிறது வந்து நல்லது தான். இது பசங்களுக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும். இது சோயாபீன் என்ன ஃபுல் ସେ ପାଣି ସବୁ କାଢ଼ିଲା ପରେ ଟିକେ ଦହି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭିତରେ ଟିକେ ଲୁଣ, ଟିକେ ହଳଦୀ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ, ତା ସାଙ୍ଗରେ ମିର୍ଚି ପାଉଡର, ଧନିଆ ପାଉଡର, ଜିରା ମସଲା, ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ଆଉ ଗରମ ମସଲା ସବୁ ପକେଇକି ଟିକେ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମିଲ୍ ମେକର வந்து நல்லா தண்ணியெல்லாம் எடுத்த உடனே கொஞ்சமாக ரொம்ப புளிப்பு இல்லாத தயிர், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அது கலர் நல்லா வரும். 2 ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா கையில் நல்லா இது பண்ணிட்டு போட்டோம்னாவே அதோட ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டுட்டு சோயாபீன் அந்த மீல் மேக்கர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு கிரேவி நம்ம வெங்காயமெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டு வச்சோம்னா இது போடும்போதே ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. நான் சின்ன சின்ன சைஸ் இருக்குல்ல அதுதான் வாங்கியிருக்கேன். பெரிய பெரிய சைஸ் வந்து வாங்கலை. இந்த சின்ன சைஸ் வந்து பசங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால பெரிய சைஸ் வாங்கினாலும் நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால நான் சின்ன சின்ன சைஸ் தான் வாங்கியிருக்கேன். ଛୋଟ ଛୋଟ ସାଇଜ୍ ମିଳୁଛି ନା ଭଲ ବ୍ରାଣ୍ଡେଡ଼ ସେଇଟା ୟୁଜ୍ କରୁଛି। ବଡ଼ ବଡ଼ ସାଇଜ୍ ନା ଟିକେ ଭଲ ନାଇଁ ରହିବ, ସେଇଟା କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି କରେକ୍ଟ ସାଇଜ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ସବୁ ମିକ୍ସ କରିକି ଟିକେ 10 ମିନିଟ୍ସ ରଖିକି ତାପରେ ପିଆଜ ସବୁ ଆମେ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ ତ କରେକ୍ଟ ରହିବ। କାଶ୍ମୀରୀ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ୟୁଜ୍ କରୁଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ କଲର୍ ବି ଭଲ ଆସିବ। କସ୍ତୁରୀ ମେଥି ନା ଲାଷ୍ଟରେ ପକେଇକି ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। எல்லாத்தையும் போட்டுட்டு மசாலாலாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி, ட்ரை கஸ்தூரி மேத்தி வருதுல்ல, அதை போட்டுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னாவே போதும். தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இல்லாமல் ஃப்ரெஷ் தயிர் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருக்கிற தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும். ଦହି ନା ବେଶୀ ଖଟା ରହିବ ନା, ସେ ଦହି யூஸ் କରିବ ନାହିଁ ତ ଭଲ ରହିବ। ଆଉ ସବୁ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ନା ଆଉ ଗୋଟେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ତେଲ ପକେଇକି ଟିକେ ସୋମ୍ପ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ତେଜପତା ଟିକେ ଆଉ ଏଲାଇଚି ଟିକେ, ଆମ ବିରିୟାନୀ ପାଇଁ କ'ଣ କ'ଣ ପକେଇବା ନା ସେ ସବୁ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଜିରା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சமாக போட்டுட்டு பிரியாணி இலை ஒரு லவங்கம் ஒரு பட்டை எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகமாக போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வந்து நல்லா இடித்து வச்சுருக்கோம். அதை போட்டோம்னா இதோட ஸ்மெல்லே ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଦା ରସୁଣ କଞ୍ଚା ଲଙ୍କା ନା ଭଲ ଛିଞ୍ଚିକି ରଖୁଛି, ସେଇଟା ପକେଇକି ଭଲ ତେଲରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏଇ ଗ୍ରେଭି ଟିକେ ବଢ଼ିଆ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ 3ଟା ପିଆଜ ମୁଁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। இஞ்சி பூண்டு வந்து நம்ம அரைச்சி போடுறத விட இது மாதிரி இடிச்சு போட்டோம்னாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் போட்டு இது கூட மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் எண்ணெயில் வந்து பூண்டு இஞ்சியும் வந்து இடிச்சிட்டு பச்சை மிளகா கூட போடும்போது அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பூண்டு வந்து நம்ம முழுசு முழுசாக கட் பண்ணி போட்டால் கூட பசங்க சாப்பிடாது. இது மாதிரி இடிச்சிட்டு போட்டோம்னா அந்த கிரேவி கூடவே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவாங்க. ଭଲ ପିଆଜ ନା ଭଲ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଆସିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ଟାଇମ୍ରେ ଗ୍ରେଭି ବଢ଼ିଆ ରହିବ। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଏବେ ପକେଇବା ନାହିଁ, ମୁଁ ଲୁଣ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ତାପରେ ଟମାଟର ଆଉ ଧନିଆ ପତ୍ର ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ବି ଚାପର ଭଲ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ஒரு காஞ்ச மிளகா போடுறேன், ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇ ଦେଉଛି। தக்காளியும் ஒரு சின்ன தக்காளி, அது கூட வந்து நம்ம கொத்தமல்லி இருக்குல்ல, கொத்தமல்லியோட அந்த தண்டெல்லாம் போட்டு நல்லா சாப்பரில் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டாவே அதை போட்டோம்னாவே அதோட ஸ்மெல்லே வந்து நம்ம இந்த சோயாபீனில் வந்து வர மீல் மேக்கரில் வர ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி சாப்பரில் போட்டு ஃபுல்லாக கட் பண்ணி இது பண்ணியாச்சு. அதை போட்டுட்டு தக்காளி நம்ம தயிர் யூஸ் பண்ணுறதால தக்காளி கொஞ்சம் சின்னது மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். நம்ம கர்டு பொக்கிச்சுன்னா மீல் மேக்கர் ସାଙ୍ଗରେ ସେଇଟା ପାଇଁ ଟମାଟୋ ଟିକେ ଛୋଟ ସାଇଜ୍ ଟମାଟର ପକେଇ ଦେଇଛି। ସବୁ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଆଉ ମିଲ୍ ମେକର ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ବି ପିଆଜ ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। எல்லாமே வெங்காயம் நல்லா வதங்கிட்ட உடனே மீல் மேக்கரெல்லாம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுட்டாவே போதும். கிரேவி நல்லா திக்காக வந்துடும். இன்கேஸ் கிரேவி வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட ஒரு முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக.
କେତେ ପାଣି ଦରକାର ନା ଏତିକି, ଆଉ ଟିକେ ପାଣି ପକେଇକି ମସଲା ସବୁ ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ପେଷ୍ଟ ଥିକ୍ ଆସିବା ପାଇଁ ଦରକାର ନା ଟିକେ ଗୋଟେ ତିନିଟା କାଜୁ ନା ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ସେଇଟା ପାଇଁ କାଜୁ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ଲୁଣ ରାଗ ସବୁ ଠିକ୍ ଅଛି। ଆଉ ଏଇ ଟାଇମ୍ରେ ନା ଟିକେ ପାଣି ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சோம்னாவே மீல் மேக்கர் நல்லா திக்காக வெந்துடும். பாருங்கள், செம்ம சூப்பராக வெந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சோம்னா நல்லா திக்காக வந்துடும். நான் ஃப்ரெஷ் க்ரீம் தான் லாஸ்ட்டாக கொஞ்சம் போட போகிறேன். போட்டோம்னா திக்காக இருக்கும். ரொட்டிக்காக தான் இது, சாப்பாட்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி வெஜிடபிள் பண்ணுறதை விட இதை கொஞ்சம் ஒரு நாளைக்கு கொஞ்சம் வேறு மாதிரியும் பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ଆଉ ସୋୟାବିନ୍ରେ ନା ଭଲ ସିଝିଗଲା, ଥିକ୍ ବି ଅଛି, ରୋଟି ବି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଏ ଛୋଟ ଛୋଟ ଅଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। இது வந்துட்டு நான் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் பேசுகிறேன் அப்படின்றதுக்காக ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஒன்று ஹிந்தியில் பேசுங்க, இல்லைன்னா தமிழில் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே வந்து எல்லா லாங்குவேஜும் தெரியறதில்ல, தெரிஞ்சவங்க அதை யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து என்னோட மாமியார் ஊர் வந்து ஒரிசால இருக்கிறவங்க, ஒரிசாக்காரங்களும் பார்ப்பாங்க. நான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க. அதனால நான் ரெண்டு லாங்குவேஜ்லையும் பேசி போடுறேன். இதில் வந்துட்டு ஒன்று புரியலன்னா ஒரு வார்த்தை சொல்லும்போது அதோட வார்த்தை வந்து தமிழ்லையும் சொல்கிறேன், ஒரியாலையும் சொல்கிறேன். அது ஈஸியாக நல்லா புரியவே செய்யும். குறை சொல்கிறவங்க வந்து எப்பவுமே குறை சொல்லியிருப்பாங்க. ஒரியால நீ இதை பேசல அதை பேசல அப்படின்னு சொல்லிட்டு ஒரியால சொல்லுவாங்க. தமிழ்ல சொல்கிறவங்களும் இப்படிதான் சொல்லுவாங்க. சொல்றதெல்லாம் நம்ம காதுல போட்டுக்கின்னு எல்லாத்தையும் ரொம்ப யோசிச்சுன்னு இருந்தோம்னா லைஃப்ல எப்பவுமே முன்னேறவே முடியாது. அப்படியே நம்மளுக்கு எது நல்லதுன்னு நடக்குதோ, மற்றவங்களுக்கு எதுவுமே கஷ்டப்படாம இருக்கும்போது கரெக்டாக இருந்ததுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போகிறது தான் நல்லது. ଆମକୁ ସବୁବେଳେ ଗୋଟେ ଲୋକ ପାଇନ୍ କରିକି ଏଇଟା ଠିକ୍ ନାହିଁ ସେଇଟା ଠିକ୍ ନାହିଁ କହିକି କଥା ହବ ଲୋକ ନା କଥା ହେଇକି ବସିବ, ତାଙ୍କ ଲାଇଫରେ କିଛି ଇମ୍ପ୍ରୁଭମେଣ୍ଟ ଆସିବ ନାହିଁ। କିଛି ଶୁଣିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମକୁ କ'ଣ ଭଲ ଲାଗୁଛି ନା ସେଇଟା ଆମେ କରିବା ପାଇଁ ଦରକାର। କଥା ହବ ନା ତୁମ ଫ୍ରେଣ୍ଡର କଥା ହବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଲୋକ ଏତେ ବି ଭଲ ଲୋକ ରହିବ, ତାଙ୍କୁ କହିବ ବିହେଭିୟର ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ନା ଆଭଏଡ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ମୁଁ ସବୁବେଳେ ଫଲୋ କରିବ। କ'ଣ ପାଇଁ ଭଲ ନାହିଁ ତ କଥା ହବ ନାହିଁ, ମତେ ମନ ଭଲ ଲାଗିବ ନା ସେଇ ଟାଇମ୍ରେ କଥା ହବ। ଆଉ ତରକାରୀ ରେଡ଼ି ହୋଇଗଲା। Meal Maker gravy செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போட்டுட்டு சூடாக சாப்பாடு வச்சுட்டு நான் வந்து பப்பாயா போட்டுட்டு கிரேவி பண்ணியிருக்கேன். அதுவும் அப்பளம், அப்புறம் வந்து மூங் தால் வந்து பக்கோடா பண்ணியிருக்கேன். அதை வச்சு என் பசங்களுக்கு சாட்டர்டே அன்னைக்கு சாப்பாடு இதுதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் சொல்கிறீங்கல்ல, அதுக்காகவே thanks. அது நல்லதோ கெட்டதோ எதனாலும் சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அது டைரெக்டாக கமெண்ட்டில் சொல்கிறதால ரொம்ப thanks அப்படி கமெண்ட் போட்டவங்களுக்கு.
என் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். பிடிச்சிருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.